பள்ளி மாணவர்களிடையே அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை ஆராய ஊக்குவிக்கும் விதமாக கோவை ஹிந்துஸ்தான் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் மாணவர்கள் தங்களது படைப்புகளை காட்சிப்படுத்தி அசத்தியுள்ளனர். பள்ளி மாணவர்களுக்கான எதிர்கால தொழில்நுட்பங்கள் பற்றிய அறிவியல் கண்காட்சி கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஹிந்துஸ்தான் கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கல்லூரியின் நிர்வாக அறங்காவலர் டி ஆர் கே சரஸ்வதி, நிர்வாக அறங்காவலர் மற்றும் செயலர் முனைவர் கே பிரியா மற்றும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஏ பொன்னுசாமி கலந்து கொண்டு மாணவர்களை வாழ்த்தினார். செயற்கை நுண்ணறிவு மற்றும் இயந்திர கற்றல் அறிவியல் துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ் சசிகலா வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்நிகழ்வில் மாவட்ட நுகர்வோர் குறைதீர்க்கும் ஆணையத்தின் உறுப்பினர் நீதிபதி ஏ எஸ் ரத்னசாமி, கூடுதல் மாவட்ட அரசு வழக்கறிஞர் கே என் வெற்றிவேல், கோவை மாவட்ட வேளாண்மை உதவி இயக்குனர் சக்திவேல் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர்.
டாக்டர் சசிகலாங்க. ஹிந்துஸ்தான் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட் கவுன்சிலினுடைய support, Government of Tamil Nadu plus N C S T C அப்படின்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட், இந்த ரெண்டுனுடைய சப்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஹைசை அப்படிங்கிற சயின்ஸ் எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோங்க. இதில் அரௌண்ட் ஒரு நானூறு ஸ்கூல் சில்ட்ரன்ஸ் வந்து இன்றைக்கி பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ப்ராஜெக்ட்ஸ் வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் எல்லாமே காமிச்சிருக்காங்க. இது ஐஓடி ரோபோட்டிக் ட்ரோன் டெக்னாலஜிஸில் இது நடந்துகிட்ருக்குங்க. இது போக எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுடைய இன்னோவேஷன்ஸ் எல்லாமே நாங்கள் பேட்டன்ட்டுமே எல்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ அதையுமே வந்து.